எழுத்தாளர் அழகு மித்ரன் எழுதிய Neeyun viyaabariyaa என்ற கதை.
நாகர்கோவில் வடசேரி பேருந்து நிலையம் பம்பரமாக சுழன்று கொண்டிருந்தது. சென்னை, மதுரை, திருநெல்வேலி செல்லும் பேருந்துகள் வந்து நிற்கும் இடத்தில் உள்ள இருக்கையில் அமர்ந்திருந்தேன். திருவனந்தபுரம் செல்லும் பேருந்தில் சென்றால் ஊருக்கு செல்லலாமே என்று. எங்கு பார்த்தாலும் பெண்கள் கூட்டம். எல்லா பெண்களுமே எனக்கு அழகாகத்தான் தெரிந்தார்கள். கல்லூரியிலிருந்து வீட்டுக்கு செல்ல பெண்கள் கூட்டம். சில கல்லூரி பெண்களின் தொப்பையை சுடிதார் மறைத்து அதுவும் அழகாக இருந்தது. ஒன்றிரண்டு கல்லூரி பெண்கள் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு தன் கட்டுடலை கடை போட்டு காட்டிக் கொண்டிருந்தார்கள். கவர்ச்சியாக பெண்களை காட்டுகிறார்கள். பெண் சமுதாயத்தை பிள்ளை பெறும் இயந்திரமாக பார்க்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும் என்று பெரிதாக பேசுபவர்கள் கூட தன் அழகை இறுகிய ஆடை அணிந்தும் உதட்டுச் சாயம் பூசியும் கவர்ச்சியோடு படம் பிடித்து காட்டுகிறார்கள். சுதந்திரம் என்று பேசிக் கொள்வார்கள். அந்த சுதந்திரம் எதுவரை என்று தெரியாமல் அலைப்பாய்கிறார்கள். தன் சுதந்திரத்தால் மற்றவர்களை சலனப்படுத்தக்கூடாது என்பது இவர்களுக்கு புரியவில்லை என்று என் மனதிற்குள் அசை போட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் 25லிருந்து 30 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருத்தி, சுமாரான அழகு, கசங்கிய சேலை, குளித்து முகத்தில் பவுடர் அதிகமாக பூசி வட்ட பொட்டு வைத்து மல்லிகை பூ வைத்து கையில் பல நாள் பயன்படுத்திய பிளாஸ்டிக் பையில் சில பார்சல்களுடன் வந்து நின்றாள். வரும்போதே என்னை ஒரு நோட்டமிட்டாள். நான் அவளை கண்டும் காணாதது போல் இருந்து கொண்டேன். அவளும் அவள் பார்வையும் பல கோணங்களில் இருந்தது. அவளை பார்க்கும்போது குடும்ப பெண்ணாக தெரியவில்லை. ஓரக்கண்ணால் அவளை பார்த்தேன். அவளும் என்னை பார்த்தாள். பூ விற்பவர், பிச்சை எடுப்பவர், பஸ் நிலையத்தில் சில பொருட்களை விற்பவர்கள் என அனைவரிடமும் கலகலப்பாக பேசிக் கொண்டிருந்தாள். அப்போது ஒரு போலீஸ்காரர் நான் இருந்த திசைக்கு எதிர் திசையிலிருந்து வந்தார். நான் உஷாராகி திருவனந்தபுரம் பஸ் வந்து நிற்கும் இடத்தை நோட்டமிட்டேன். அவர் என்னை கடந்து சென்று அந்த பெண்ணிடம் கடலை போட்டார். என் மனம் அப்பாடா என்று அமைதியானது. அந்த பெண்ணின் நோட்டமிடுதல் தொடர்ந்தது. போலீஸ்காரர் சென்றவுடன் 50 வயது மதிக்கத்தக்க ஒருவர் அந்த பெண்ணிடம் சென்று எதையோ பேசினார். உடனே அவள், போயா வந்துட்டான் 50க்கு என்றாள். அது அனைவர் காதிலும் விழுந்தது. இப்போது என் நினைப்பு உறுதியானது. அவள் ஒரு விலை மாது என்பது என் மனதில் சட்டென்று நினைவூட்டியது. கொஞ்ச நாட்களாக நிறைவேறாமல் இருந்த ஆசையை இவள் மூலம் தீர்த்து கொள்ளலாம். அப்போதுதான் அதற்காக அலைபாய்ந்து கொண்டிருக்கும் என் மனம் அடங்கும். வேறு யாராவது பேசி கூட்டிக் கொண்டு போவதற்கு முன் முந்த நினைத்தேன். திரும்பி பார்த்தேன். அவளை காணவில்லை. அங்குமிங்கும் பார்த்தேன். என் தவிப்பு அதிகரித்தது.
அவள் தேங்காய்பட்டணம் போகும் பஸ்ஸிற்கு பக்கத்தில் நின்று என்னை நோட்டமிட்டாள். நான் பார்ப்பதை புரிந்து கொண்டு புன்முறுவலுடன் கையை காட்டி என்ன என்று அசால்ட்டாக கேட்டாள். அதை பார்க்கும்போது பெண் போலீஸ் ஒரு அதிகார தோரணையாக ஆண்களை பார்த்து என்ன என்று கேட்பது போல் இருந்தது. நான் ஒரு டிப்டாப் ஆசாமி. ஆகையால் என் தரத்திற்கு அவள் ரொம்ப குறைச்சல்தான். நான் போவது என்றால் ஹை கிளாஸ் பார்ட்டியிடம்தான் செல்ல வேண்டும். ஆனால் நான் நினைக்கும் சாரம்சம் அவளிடம்தான் கிடைக்கும். நான் எழுந்து என் புருவத்தை உயர்த்தி என்ன என்றேன். அவள் 5 விரலை காட்டி தலையை அசைத்து சரியா என்றாள். நான் வேண்டாம் என்று தலையை அசைத்தேன். அவள் 4 விரலை காட்டினாள். நான் 3 விரல்களுக்கு சம்மதம் என்றேன். என்னை யாராவது பார்க்கிறார்களா என்று நோட்டமிட்டேன். என் பக்கத்தில் வந்தாள். வெளியே ஆட்டோ ஸ்டாண்ட் பக்கம் செல்கிறேன், வாருங்கள் என்றாள். எந்த கூச்சமும் இல்லாதவளாக அவள் விற்றென்று நடந்தாள். நான் மெதுவாக நகரத் தொடங்கினேன். எதிர்த்தூணில் சாய்ந்து அமர்ந்திருந்த பிச்சைக்காரியா அல்லது பைத்தியக்காரியா என்று தெரியாத பெண் என்னை பார்த்து நமட்டுச் சிரிப்பு சிரித்தாள். அது என்னை கிண்டல் அடிப்பது போல் இருந்தது. எப்படியாவது என் ஆசையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருந்தது. ஆட்டோ புறப்பட்டது. டிரைவர் கேட்டதும் நான் புவனா ஹோட்டல் என்றேன். அவள் உடனே முந்திக் கொண்டு, வேண்டாம் வேண்டாம், நம்ம லாட்ஜுக்கே போங்கண்ணே என்றாள். நான் மறுப்பு சொல்லவில்லை. ஆட்டோ மீனாட்சிபுரம் பெயர் கேட்ட லாட்ஜில் நின்றது. உள்ளே சென்றேன். லாட்ஜில் அட்வான்ஸ் 250 கொடுத்தேன். அவள் 5ஆம் நம்பர் சாவியை வாங்கி கொண்டு ஏதோ சொந்த வீட்டை திறக்க செல்வது போல் சென்றாள். நான் பின்தொடர்ந்தேன். லாட்ஜில் வேலை பார்க்கும் பையன் எதிரே வந்தான். அவள் அவனிடம், டேய் மசால் தோசை வாங்கி வாடா என்று அதட்டினாள். பையன் உடனே, உனக்கு வசதிதான் என்றான். என்னை பார்த்து, சார் உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா என்றான். அவன் கேட்பதில் நியாயம் இருக்கத்தான் செய்கிறது. ரூமிற்குள் நுழைந்தேன். ரூம் சுமாராக இருந்தது. பின்னே 250க்கு ஏசி ரூம் தருவார்களா? ஆனால் டிவி இருந்தது. அவள் என்னை பார்த்து, குளிக்கணுமா என்றாள். நீ குளிச்சுட்டு தானே வந்த என்றேன். இல்லை, சில ஆட்கள் வந்தவுடனே குளிக்க சொல்வாங்க என்று சொல்லிக்கொண்டே பையை பிரித்தாள். அதில் சாரி, பிளவுஸ் மற்றும் கொஞ்சம் மல்லிகை பூவும் கொஞ்சம் பிச்சி பூவும் இருந்தது. என்ன மல்லிகை பூவும் பிச்சி பூவும் வச்சிருக்க என்றேன். இல்லை, சிலருக்கு மல்லி பிடிக்கும், அதனால் இரண்டும் வச்சிருப்பேன். சரி, துணியை மாத்தட்டுமா என்றாள். நான் வேண்டாம், இப்படி உட்காரு, நம்ம பேசுவோம் என்றேன். அதற்கு அவள், சீக்கிரம் முடிஞ்சா நான் வேற பார்ப்பேன் என்ற அவள் கடமையில் குறியாக இருந்தாள். நான் உடனே, உனக்கு கொஞ்சம் கூடுதல் பணம் தரேன், நாம் பேசிக்கிட்டே இருப்போம் என்றேன்.
நேற்று ஒருத்தன் வந்தான். வந்த உடனே என் மேலே பாஞ்சிட்டான். அவசரப்பட்ட உடனே நினச்சேன் இது போக்குதான்னு. அதுபோல தான் 5 நிமிஷத்தில் முடிச்சிட்டான். எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் போன வாரம் ஒருத்தன் வந்தான். ஆள் நோஞ்சான் போல இருந்தான். இவன் எங்கே அனுபவிக்க போகிறான்னு நினச்சேன். ஆனால் அவன் அப்பா என்னை கொன்னே போட்டான். என் இடுப்பை ஒடிச்சு போட்டான். எவ்வளோ நேரம் அதை நினைச்சாலே புல்லரிக்குது. சிலர் காசு கொடுக்குறோமே அதனால் இவளை சும்மா விடக்கூடாது, அவனோட முழு பலத்தையும் காணிப்பான், சீக்கிரம் முடிச்சிடுவான். இது ஒரு கலை. இதில் கவனமும் கருத்தும் ஈடுபாடும் ஒரு ரசனையும் வேணும்னு 100ல் 90% பேருக்கு தெரியாது. சரி, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ ஒன்றும் சொல்லாமல் படம் பார்க்க வந்த ஆள் போல இருக்க என்று படபடவென்று பேசினாள். அதற்கு நான் ஒரு ரசிகன், கலா ரசிகன் என்றேன். என்கிட்ட வரவன் என்னால் உளருவாங்க. அதுலேயும் சில பேர் நான் சேலை அவுத்து போட்டா உடனே தெய்வமே நீ தான் எனக்கு சுந்தரின்னுலாம் சொல்லுவான். போன உடனே எந்திரியம்பான். அதனால் இந்த கதையெல்லாம் வேண்டாம், வேலையை ஆரம்பிப்போம் என்றாள். இல்லை, நாம் பேசுவோம் என்றேன் நான். நாம் பேசின உடனே பெட்ரோல் விலை குறைய போகுதா, இல்லை தீவிரவாதியெல்லாம் அமைதி ஆகிடுவாங்களா? ஒன்றும் நடக்காது என்று வாழ்க்கையை நன்கு அனுபவித்த ஞானி மாதிரி பேசினாள். உன் பெயர் என்ன என்று கேட்டேன். கலையரசி. ஏன் கேட்கிறீங்க என்றாள். நல்ல அழகான அம்சமான பெயர் என்றேன். அவள் அசந்து போனாள். அவள் மனம் உருகுவதை நான் அறிந்தேன். நான் கல்லூரியில் படிக்கும்போது ஒரு பெண்ணிடம் பெயர் கேட்டேன். அலமேலு என்றாள். நான் அழகான பெயர் என்றதும் நெகிழ்ந்து போனாள். என்னை பார்த்து ரியலி என்றாள். ஆம் என்றதும் அவள் கண் கலங்கினாள். பதறிப்போய் ஏன்னு கேட்டதும் என் பெயரை சொன்னதும் மறுகணமே ஆட்டுக்கார அலமேலுவான்னு எல்லாரும் கிண்டல் அடிப்பாங்க, நீங்கள் தான் அழகா இருக்குன்னு சொல்கிறீங்க என்றாள். அன்று முதல் அவள் நினைவலைகளில் நான் இருந்தேன், இன்றும் இருப்பேன். அதே போன்ற உள் உணர்வை இவள் முகத்திலும் பார்த்தேன். மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்பு போல என் வசமானாள் கலையரசி. நான் இனி எது கேட்டாலும் மறுக்க மாட்டாள். தாலி கட்டாமலே நான் போடும் வேலிக்குள் நிற்பாள். இதுதான் சரியான சந்தர்ப்பம், எனது பல நாள் ஆசை நிறைவேறப்போகிறது என்ற கர்வத்துடன் அவளை நெருங்கினேன். தலை குனிந்தாள். அவள் முகத்தை பிடித்து உயர்த்தினேன். சொல், நீ எப்படி இந்த தொழிலுக்கு வந்தாய் என்றேன். அந்த கதையெல்லாம் உங்களுக்கு எதற்கு என்று தயங்கினாள். உன்னை பார்த்தா நல்ல பொண்ணு போல் தெரியுது, இந்த தொழிலுக்கு எப்படி வந்த என்றேன். அவள் கண் கலங்கினாள். சொல்ல துவங்கினாள். நான் பிறக்கும்போதே எனக்கு அப்பா பக்கத்தில் இல்லை. என் அம்மாவை தவிக்க விட்டிருந்தார். அதற்கு என் அம்மாவும் காரணம். பக்கத்து வீட்டு பரதேசியால வந்தது. அம்மா என்னை அண்டி ஆபீஸுக்கு போய் வளர்த்தா.
8ஆம் வகுப்பு வரை படித்தேன். நான் வீட்டில் ஆனதும் பள்ளிக்கு செல்லவில்லை. அப்போது பக்கத்து வீட்டு பையன் என் பருவ சுமையால் அவன் மனதை பறி கொடுத்தான். அதனால என்னோட 15வது வயதில் என்னை இழந்தேன். அவனும் என்னை கல்யாணம் செய்வதில் உறுதியாக இருந்தான். அந்த நேரம் என்னோட அம்மா இறந்தாள். நான் அனாதையானேன். அது அவனுக்கு வசதியானது. என்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு அவனோட அம்மாவும் அப்பாவும் எதிர்த்தாங்க. அவனை ஃபாரினுக்கு அனுப்பினாங்க. நான் தனி ஆள் ஆனேன். ஃபாரின் போனவன் மேல் மாடியிலிருந்து விழுந்ததில் இறந்துட்டான். அவனோட உடம்பை பார்க்க கூட என்னை அனுமதிக்கல இந்த சமூகம். அப்படி சொல்லும் போதே 2 சொட்டு கண்ணீர் மெத்தையில் விழுந்தது. அவள் முகம் சிவந்து கொண்டே இருந்தது. அப்புறம் என்றேன். அப்புறம் அண்டி ஆஃபீஸுக்கு போனேன். அனாதைங்கிறதுனால ஆளாளுக்கு மேய பார்த்தாங்க. எத்தனை நாள் தான் பிடி கொடுக்காம இருக்க முடியும்? என்ன கட்டுவேன்னு சொல்லியே அனுபவித்தவர்கள் பலர். ஒருவன் வந்து பின் மற்றவர்களை அனுப்பிவிட்டு என்று என் வாழ்க்கையில் வயது வித்தியாசம் இல்லாமல் வந்து போனாங்க. அப்புறம் நிறைய பேர் வந்தாங்க, பணம் தந்தாங்க. அன்றிலிருந்து என் உடலை பணத்திற்காக மட்டும் விற்க தொடங்கினேன். முதலீடு இல்லாமல் மூலதனம் சம்பாதிக்க தொடங்கினேன். வியாபாரியானேன். சரி, மறந்துட்டேன். நீங்கள் பணத்தை எடுங்க, தொடங்க வேண்டியதை தொடங்குங்க என்றாள். நான் பணத்தை தர்றேன், ஆனால் அதுக்காக நான் வரல என்றதும், பிறகு எதுக்கு வந்தீங்க என்றாள். உன் கதையை கேட்கத்தான் வந்தேன் என்றதும், என் கதையை கேட்டு நீங்கள் என்ன செய்ய போறீங்க என்றாள். கதை எழுதப் போகிறேன் என்றேன். என் கதையை எழுதி உங்களுக்கு என்ன கிடைக்கப் போகுது என்றாள். நான் பணம் கிடைக்கும் என்றேன். அப்போ நீயும் வியாபாரியா என்று கேட்டு சிரித்தாள்.
எழுத்தாளர் அழகு மித்ரன் எழுதிய காரமுள் என்ற சிறுகதையில் நீயும் வியாபாரியா என்ற
சிறுகதை கேட்டீர்கள்.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்கள் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.